வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி காலையிலே முதல் வேலையாக ஜெபம் பண்ணிட்டோம்.
இன்றைக்கு நமக்கும் உண்மையாகவே இருக்கிறது. ஏனென்றால் வாக்குரைத்தவர் மனம் மாற அவர் மனுபுத்திரன் அல்லவே. என் சத்துருக்கள் முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தி.
அடுத்தது கோழி குஞ்சுகள்லாம் வந்து பேப்பர் மாற்றி தீனியும் தண்ணியும் வச்சாச்சு. எப்படி பேப்பர் மாற்றுறாங்கன்னு பாருங்கள். இப்போ நான் அந்த கோழி குஞ்சை எடுத்து காட்டுறேன். ரொம்ப அழகாக இருப்பாங்க எல்லாம்.
இந்த கிரே தான் நல்லா ஃபஸ்ட்டு பிடிக்குது.
குட்டி குட்டியாக ரொம்ப பயந்து ஓடி போய் ஓரமாக ஒளிஞ்சிக்கிறாங்க. இன்னும் லைட்டு போட்டு சூட்டில் தான் வச்சுருக்குறோம், ஏன்னா குளிர் தாங்க மாட்டாங்க. இந்த ரூம் வந்து அப்படியே அடக்கமாக இருக்கும், ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சுருப்போம்.
நல்லா அளவு எடுத்து வெட்டின மாதிரி இருக்கும்.
இது பாருங்கள், இது வந்து கிராப் தலை மாதிரி இருக்கும், அப்படியே ரவுண்டாக முடி வெட்டின மாதிரி.
இருட்டா இருக்குல்ல, கொஞ்சம் வெளிச்சத்துல காட்டுறேன்.
இந்த கழுத்து கோழி இது ஒன்று தான் இருக்குது இவ்வளோ முட்டை வச்சதில். ரொம்ப அழகாக இருக்கும் அது. நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு டெய்லி பேப்பர் மாற்றிடுவோம். இன்னும் கொஞ்சம் பெருசாகிற வரைக்கும் இந்த ரூம்குள்ளேயே தான் இருக்கணும் அது. இது வேறு நம்ம பூசு வந்து ஒரே தொல்லை கொடுக்குது. 3 பூனை இருக்குது. எப்படா வாய்ப்பு கிடைக்கும் கோழி குஞ்சை பிடிக்கலான்னு வெயிட்டிங்லேயே இருக்குது. அதனால் இந்த கதவை எப்போவுமே லாக் பண்ணி வச்சுருப்போம். இந்த ரூம் வந்து நாங்கள் எதுக்கும் யூஸ் பண்ணாத ரூம், அதனால தான் இங்கே போட்டு வச்சுருக்குறோம். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நாங்கள் வந்து இதை பூட்டி பூட்டி வைப்போம். இன்றைக்கி மத்தியானம் என்னாச்சு, யாரோ சரியாக கதவு பூட்டாமல் போயிட்டாங்க. பார்த்தா பூசு உள்ளே வந்துட்டுருக்குது. நான் போகிறேன், கரெக்டாக ஒரு கருப்பு கோழி குஞ்சை பிடிச்சிட்டு போகுது. அடித்து விரட்டிட்டேன். அந்த கோழி குஞ்சு செத்து போயிடுச்சு.
இது வந்து சிக் ஃபீட். இது குட்டி சின்ன கோழி குஞ்சு சாப்பிட்றது.
நம்ம தட்டில் தீனி வச்சா கூட மூலையில் போய் பயந்துட்டு நிற்பாங்க, அப்புறம் வந்து சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற தோட்டத்தில் ஒரு வேலை நடக்குது. ஆர்கிட்லாம் தனித்தனியாக பிரித்து நம்ம தேங்காய் உரித்தோம்ல, அந்த மட்டையெல்லாம் வச்சு ஒவ்வொரு மட்டைக்கும் உரம் போட்டு ஒரு ஒரு செடியாக பிரித்து எடுத்து வச்சு அதை அப்படியே தொங்க விட போகிறாங்க. இங்கே பாருங்கள், இப்படி தான் எவ்வளோ அழகாக இருக்குது. இவர் வந்து கார்டனிங்லாம் ரொம்ப சூப்பராக அழகாக செய்வார். அதனால் இந்த மொத்தமாக இருக்கிற செடியிலேருந்து ஒவ்வொரு செடியாக பிரித்து எடுத்து ஒவ்வொரு தேங்காய் மட்டைக்கு வச்சிருக்கிறாரு. இதுதான் கேண்டியன் டான்ஸர் இந்த செடி பேர். அந்த பூ பார்த்திங்கன்னா கேண்டியில் இந்த ட்ரெடிஷ்னலாக ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு டான்ஸ் ஆடுவாங்க ஃபெஸ்டிவல் டைம்லலாம், அந்த மாதிரியே இருக்கும்.
எவ்வளோ உயரம்.
அந்த பூ பூக்கிற ஆர்கிட் தான் இது.
ඔය මේ කොහමද අන්තිමට හදන්නේ කොහොමද මේක?
මේක තංගුස් වලින් බැඳලා මේක ගානට ගන්න.
ගන්න ඕනේ. හරි.
இவர் வந்து சிங்களம், தமிழ் தெரியாது. அதனால தான் அவர்கிட்ட அப்படி பேசுகிறாங்க சிங்களத்தில். இப்போது இந்த நைலான் கயிறை வச்சு தான் கட்டலான்னு ட்ரை பண்ணுறாரு. அது வழுக்குச்சின்னா அடுத்தது கம்பி தான் போட்டு கட்டணும். ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்குறாரு இந்த மட்டையில் நிற்கிதான்னு. இன்னொரு விஷயம், இந்த மட்டையில் வச்சு கட்டுறது கொஞ்ச நாள் ஆனால் காஞ்சிரும், வேறு மட்டை மாற்றணும். அந்த வேலையை முடிச்சுட்டு நம்ம மிளகாய் தோட்டத்துக்கு போயிட்டோம். அங்கே பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங்க்லரில் தண்ணி ஊற்றிட்டுருக்குது தோட்டத்துக்கு ஃபுல்லாக. ஒரு 4 ஸ்ப்ரிங்க்லர் இருக்குது. அங்கங்கே தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சிட்ருக்குது. இன்றைக்கி வெயில் அடிக்குது, அதனால தான். அங்கேயே கார்னரில் பீன்ஸ் கொடி போட்டிருந்தோம்ல, பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக கட்டி விட்டுருக்குறாங்க. இப்போ தான் குட்டி குட்டியாக பூ பூத்துட்ருக்குது. சீக்கிரத்தில் காய் வந்துடும். இங்கேயும் அடுத்தது பீன்ஸ் எடுத்துக்கலாம். நல்லா இருக்குது, ஒவ்வொரு கொடியும் நல்லா வளர்ந்துருக்குது. அதை சுற்றி இருக்கிற புல்லெல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் சுற்றி ஒரு ரவுண்ட் அடித்து பார்த்துட்டு வந்துட்டேன். இப்போ தான் பூ பூக்குது. அந்த ஓரத்துலெல்லாம் புல் வெட்டி சுத்தம் பண்ணிடுற வேலை நடந்துச்சு இன்றைக்கி. மழை இல்லாததுனால இந்த வேலை. இன்றைக்கி அங்கே நிறைய பேர் வேலைக்கு வரல, கொஞ்சம் பேர் தான் வந்தாங்க. அப்படியே இன்னொரு இடத்துல பார்த்திங்கன்னா பைத்தங்காய் போட போகிறாங்க, அதாவது காராமணி. அதுக்கு தான் இடம் ரெடி ஆயிடுச்சு. இந்த கம்பெல்லாம் சுத்தம் பண்ணிகிட்ருக்கிறாரு. அது நம்ம கங்காணி எப்படின்னு நமக்கு சொல்லுவார், கேட்கலாமா?
நாங்கள் பைத்தங்காய் போட போகிறோம். பைத்தங்காய் போடுற இந்த சைடில் இருக்க வாதெல்லாம் ஒன்றும் வைக்க இயலாது. நான் மேலே நூல் கட்டுவோம். நூல் கட்டுனா இதுகள் இருந்துச்சுன்னா கொடி இதில் பின்னிடும். அதனால இதை நாங்கள் கட் பண்ணுறோம்.
நம்ம கங்காணி பேர் ஸ்டான்லி. காய்கறி போட்டு வளர்த்து எடுக்கிறதுல செம்ம திறமசாலி. நம்ம மிளகாய் தோட்டத்துக்கும் அவர் தான் கங்காணி. முதல்ல பீன்ஸ் போட்டிருந்தோம், அதுக்கும் அவர் தான். இப்போது காராமணி போட போகிறாரு. எல்லாமே சூப்பராக நமக்கு எடுத்து கொடுப்பாரு.
இது மாதிரி எல்லாத்தையும் வெட்டி விட்டுருவீங்களா?
ஃபுல்லாக இருக்கும். இது போயிட்டு மாட்டிடுமே கொடி
ஆ ஆ. ஃபுல்லாக வெட்டி விட்டு நூல் கட்டுவீங்களா? அப்போ
விதையை போட்டு விதை சாதாரணமாக கொடி இவ்வளோ அப்புறம் வார நேரம் நூல் எடுப்போம்.
ஆ, நூல் இழுப்பீங்க.
நூலை கட்டி திருப்பி குறுக்க நூல் கட்டுறது, திருப்பி கட்டுறது சணல்.
குறுக்கு நூல் கட்டுவீங்க. குறுக்கு என்ன நூல் கட்டுவீங்க? சணல். இந்த நேருக்கு தங்கூசி.
இது தங்கூசி, இது
தங்கூசி நைலான் நூலா?
நைலன் நூல்.
நைலான் நூலாக கட்டுவீங்க. இது அதை காட்டி நைலான் நூல் கொஞ்சம் காட்டி எந்த மாதிரி நூல் கட்டுவீங்கன்ட்டு
இப்போ உங்களுக்கு விதை பண்ண கொடுத்தேன் தானே, அந்த இருக்கு.
அந்த காட்டுங்க கொஞ்சம்.
நம்ம எந்த பைத்தங்காய் போட போறோம்? கலரா கிரீன்?
க்ரீன் கலர் போயிட்டாங்க. இது இந்த தங்கூசி கீழே கட்டி விட்டுருவீங்க.
கீழே கட்டணும், மூணு லைன் கட்டணும்.
எத்தனை வரி கட்டுவீங்க? 3 லைன். எங்கே எங்கெல்லாம் கட்டுவீங்க?
அடியில் அரை அடிக்கு ஒரு லைன், அப்புறம் 3 அடிக்கு ஒன்று, கடைசி மேலே.
சரி சரி, கடைசி மேலே அது போட்டு அது மேல் கயிற்றுலேருந்து தங்கு இதை சணல் இறக்கி விட்டு கீழே கட்டுவீங்க.
நூலை கட்டுவோம், பண்ணிங்க குத்திடும்,
அது கொடி ஏறிடும் மேலே அது.
அது கொடி குத்திடும்.
சரி சரி சரி.
இது முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே நம்ம ஆற்றை தாண்டி போகிறோம். நம்ம கொழுந்து மலைக்கு போகிறோம், டீ மலைக்கு தான்.
ஆடு கட்டி
இப்போ அப்படியே நடந்து போயிட்டே இருக்கணும். இன்றைக்கும் மேலே போக போகிறேன். போகிற வழியில் ஆடு கட்டி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நம்ம இடம்தான். யாரோ ஆடை கட்டி விட்டு போயிருக்கிறாங்க. அது என்னை பார்த்து கத்துது.
இந்த இலை பாருங்க.
இது நம்ம தோட்டத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல், ப்ரைமரி ஸ்கூல் 1லேருந்து 5th வரைக்கும் இருக்குது. இதுவும் நம்ம தோட்டத்துக்கு சொந்தமான இடம்தான். பசங்க படிக்கணுமேன்றதுக்காக நம்ம இந்த இடத்த கொடுத்துருக்குறோம்.
ஸ்கூல் இது கவர்மெண்ட் ஸ்கூல். இதுக்கு வெளியே பாருங்க, கார்டனிங் பசங்களுக்கு பழக்கப்படுத்துறதுக்காக கீரை, மிளகா, தக்காளி இதெல்லாம் போட்டுருக்குறாங்க.
இப்போ நம்ம இங்கேருந்து அப்படியே மலைக்கு மேலே போயிடலாம்.
போறேன். நல்லா வெயில் அடிக்குது, கொஞ்சம் மூச்சு வாங்குது. அங்க போறேன்.
இன்றைக்கி கொஞ்சம் வெயில் அதிகமாக இருந்துச்சு. மேலே ஏறும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பார்க்குறதுக்கு ஈஸியாக தெரியும். நம்ம அப்படியே ஏற்றோம், அது தெரியும் பாருங்கள். சைடில் பார்த்தா அப்படியே கஷ்டப்பட்டு தான் ஏறணும். அங்கே போக போக வெயில் அதிகமாக இருந்தது. என்னோடய ஹஸ்பண்ட் அவரோட கேப்பை எனக்கு கொடுத்து போட வச்சுட்டு மேலே போயிட்டுருக்குறேன் பாருங்கள். இந்த இடத்துக்கு இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வரேன். இவ்வளோ மேலே நான் போனதில்லை.
மிளகு
பெப்பர் கொடி பாருங்கள் எவ்வளோ இருக்குது. நம்ம டீ மலை நடுவில் நடுவில் வச்சுருப்போம். நல்லா வளர்ந்துருக்கும் பெப்பர் இங்கெல்லாம்.
ஓகே, இரு வரேன்.
போயிட்டே இருக்கிறேன். மழையாக இருந்தால் இந்த இடத்துக்குள்ளே போகவே முடியாது. அட்டை நிறைய இருக்கும். இப்போ வெயில் அடிக்கிறதுனால நான் போயிட்டுருக்குறேன். இருந்தாலும் பயந்து பயந்து போகிறேன்.
இது பேர் என்ன?
ஒட்டு புள்ளி.
ஒட்டுப்புளி பாருங்க எப்படி.
கொழுந்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பேக்கில் நிரப்பிட்டு இருந்தாங்க. இது வந்து ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்குது இந்த மலை. சத்தம் கேட்குதா உங்களுக்கு? தண்ணி ஊற்றுற சத்தம் எவ்வளோ வேகமாக கேட்குது பார்த்தீங்களா? நல்ல கொழுந்து இருக்குது இந்த மலையில். எப்படி எடுக்கிறாங்க பாருங்கள். தூரத்தில் பாருங்கள், ஆற்று தண்ணி ஓடுறது தெரியும். இங்கே தெரியுது பாருங்கள், இந்த தண்ணி தான் அந்த ஃபால்ஸ் கீழே வரும். மேலே மலையிலேருந்து வருது இந்த தண்ணி. எப்படியோ கஷ்டப்பட்டு மேலே வந்துட்டேன். திரும்ப கீழே இறங்கணும். அதை நினச்சாதான் எப்படிடா இறங்க போகிறோன்னு நினச்சேன். ஆனால் இறங்கிடலாம் ஈஸியாக. கொழுந்தை எடுத்துகிட்டு வந்து இன்னொரு பேக்கில் போட்டு நிரப்பி அதில் தான் வெயிட் செக் பண்ணுவாங்க.
அழகேசி சின்னம்மா தள்ளி விட்டா கேளுங்க, தள்ளி விடுது வந்து.
என்னோடய ஹஸ்பண்ட் வேறு நடுவில் ஜோக் அடிக்கிறாங்க, என்னை பிடிச்சி மலையிலேருந்து தள்ளி விட போகிறாங்களாம். கொழுந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, ரொம்ப நல்லா வந்திருக்குது கொழுந்திங்கெல்லாம். அதுக்கப்புறம் கீழே கிளம்பிட்டோம் நானும் ரொக்ஸியும். கீழே வந்தால் பாருங்கள், ரொம்ப பிரைட்டாக ஒரு கலர் பூ ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு அந்த பூ பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஆலமரம் பெருசு இருந்துச்சு. அந்த ஆலமரத்து அடியில் தான் முனியாண்டி கோயில் இருக்குது. இங்கே தான் இங்கே இருக்கிற மக்கள் வந்து பொங்கல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு போவாங்க. இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா அந்த பழம் ஒன்று ரெட் கலரில் ரொம்ப அழகாக இருந்துச்சு.
ரெடி.
இப்போ ஊஞ்சல் ஆட போகிறேன். ஒரு சின்ன ஆசை, அந்த ஆலமரத்து விழுதை பிடிச்சிட்டு ஆடணுன்னு.
எங்க தூரம் வந்தாதான் வர முடியும்.
ஆனால் கொஞ்சம் ஹைட்டான இடம் இருந்தால் ஆடலாம். அது கீழவே இருக்கிறதுனால வசதி பத்தலை.
கட்டு மேலே ஏறி நில்லு, அப்படியா அது மேலே ஏறி நில்லு. பிடிச்சிக்கோ, வலிக்கு விழுந்துரும்.
ஏசப்பா காப்பாத்துங்கள், விழுந்துருவேணான்னு பயமா இருக்கு.
தூக்கு தூக்கு புடி.
வரல வரல.
ம்.
எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. மணி 2:30 ஆக போகுது. கோழி கூடாப்பில் எல்லா கோழியும் தீனி போடுறாங்க. எல்லாம் அவங்கவுங்க கூட்டில் கரெக்டாக போகிறாங்க பாருங்கள். சண்டை சேவல் பக்கத்து கூட்டில் போய் சாப்பிட்லான்னு பார்க்குது. அது கூடு வந்து இந்த பக்கம் உள்ளே போகிறாங்க பாருங்கள். கரெக்டாக தீனி போட்டாங்கன்னா கரெக்டாக உள்ளே போயிடுவாங்க. இவங்க அந்த தீனி பக்கெட்டை தூக்கிட்டு எங்கெல்லாம் போகிறாங்களோ பின்னாடியே சுத்தவங்க எல்லாம்.
கொஞ்சம் ஏமாந்தா பக்கெட்டுக்குள்ளேயே சாப்பிட்ருவாங்க எடுத்து. ஒரு சண்டை சேவல், அதுக்கு 2 கோழி. வாத்து வெயிட்டிங்கில் இருக்குது. அடுத்தது நமக்கு எப்போ சாப்பாடு போடுவாங்கன்ட்டு அந்த பக்கெட் பக்கத்துலேயே நிற்கிது. இதெல்லாம் வந்து இந்த சின்ன கோழி குஞ்சு. வாத்து பாருங்கள் எப்படி ஓடுது பின்னாடி. ஒரு நாள் ஃபுல்லாக தோட்டத்தில் இருக்கிறத எடுத்து சாப்பிட்டாலும் அந்த தீனி போடும் போது அப்படி அலைஞ்சிட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், இந்த நாள் முடியுது. முள் சீத்தாப்பழம், அதோட இலை கூட டீ போட்டு குடிக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு நான் படிச்சிருக்கிறேன். இந்த டீ இலையை கொதிக்க வச்சு டீ மாதிரி குடித்தா நல்லதுன்னு சொல்கிறாங்க. நான் குடித்ததில்லை, படித்ததுனால சொல்கிறேன். அவ்வளோதான், இன்றைக்கி நாள் இப்படி தான் முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு பார்த்திங்கன்னா நல்லா மழை வந்துருச்சு. அவ்வளோதான் மக்களே. Thank you, bye.